ஏன்னா அதே கோட்பாடு சரின்னு பேசிட்டு இருந்தவர் தான் ராஜீவ்காந்தி அவர்கள்.
ராஜீவ்காந்தி,
அதே கோட்பாட்டில் இருந்த ஆளை சக்கர நாற்காலி சதிகாரன் கருணாநிதி எதிர்நிலைப்பாடு கொண்டிருந்து இந்த கோட்பாட்டை பேசும்போது திராவிட கோட்பாட்டை கடுமையாக தாக்கியவர் தான் ராஜீவ்காந்தி அவர்கள்.
கருணாநிதி, ராஜீவ்காந்தி.
இப்போ என்ன மாறி போச்சு? நீங்கள் இப்போ naam tamizhar கோட்பாடை வந்து naam tamizhar எடுத்துகிட்டு போகல, தமிழ் தேசிய கோட்பாடுன்னு கூட அவரோட பார்வைக்காக நம்ம கூட வச்சுப்போம்னு வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு அப்படி கூட வச்சுப்போம். ஆனால் என்ன திராவிட கோட்பாடு மாறி போச்சு, என்ன ரெனேசன்ஸ் மாறுதல் வந்துச்சு, என்ன புரட்சி வந்துச்சு, நீங்கள் இப்போ திராவிட கோட்பாடை தூக்கி பிடிக்க ஒரு விசுவாசம் இல்லாத ஒரு ஆளை எப்படி கட்சியில் வச்சுக்க முடியும்னு நினைப்பாங்க. அப்போ அந்த கோட்பாடு படி இது போன்ற எதிர்கட்சியிலேருந்து போகிறவங்க, இப்போ naam tamizhar கட்சியிலேருந்து இங்கேருந்து கோச்சிக்கிட்டு போனதுக்கு வேற ஒரு காரணம் இல்லை, அவங்களுக்கு உரிய இடம் கொடுக்கலன்றதோ அல்லது அவங்களுக்கு பதவி கொடுக்கலன்றதோ இல்லை அவங்க வேட்பாளராக நிற்க அனுமதி கொடுக்கலன்றதோ இதை காரணமாக வச்சு போகிறவங்கள அங்கே மட்டும் எப்படி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அங்கே மட்டும் இப்படி போற்றிடுவாங்க, கொண்டாடிடுவாங்க. அப்போ அப்படி ஒன்று நிகழ போகிறது இல்லைன்னு நான் சொல்றேன். அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வரையப்பட்ட கேலி சித்திரம் இது எவ்வளோ பெரிய வன்மமானது பாருங்க அப்படின்றது தான் பேசி நிறைய நல்லா வரையட்டும். அப்படி வரைவதன் மூலமா, கேலி சித்திரத்தில் வர்றதன் மூலமா இன்னும் பல மக்களுக்கு அதோட வலி புரியும் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப நீங்க ஒரு சாமானியனோட ஒரு விவசாயியோடைய கஷ்டத்துக்காக யாராவது நின்னா அவங்கள நீங்க மீடியா இருக்குதுன்றதுக்காக, உங்க கையில வந்து பத்திரிக்கை இருக்குதுன்றதுக்காக எவ்வளவும் கேவலமா பேச தயாரா இருக்கிறீங்களான்ற பொருள் தான் அதுல வருது. சாராயம் குடிக்கலாம் மக்கள், ஆனா ஒரு விவசாயி பொழைச்சிடக்கூடாது. சாராயம் குடிச்சு செத்து போகலாம் மக்கள், ஆனா ஒரு அது இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கள் இறக்கும் போராட்டத்தோட அது போராட்டத்தின் மேல செலுத்த வேண்டிய கவனம் போய் கேலி படத்து மேல வருதுங்களா உங்களுக்கு? இப்போ நாம
அரசியல் கருதி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக வந்து வேட்பாளர்களை வந்து நாளுக்கு நாள் அறிவிச்சுட்டு வராங்க. அது வந்து ஒரு ஒரு வேட்பாளர் அறிவிக்கும் போது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இப்போ குறிப்பாக நாம் தமிழர் மாணவர் அணி பேரறிவாளன் வந்து வேட்பாளராக கோவை தொகுதியில் வந்து அறிவிக்கும் போது அதே தொகுதியில் நாம் தமிழர் முன்னாள் நிர்வாகியான ராஜீவ்காந்தி திமுக மாணவர் அணி அவரும் வந்து போட்டியிடுறாரு. இந்த விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? மாணவர் அணி விசஸ் மாணவர் அணின்னு மாறி இருக்கு.
அப்படி சொல்லல, ஒரு ஒரு கோட்பாட்டாளர் எதிர் ஒரு துரோகி அப்படிதான் பார்க்கணும் நீங்க. ஏன்னா அதே கோட்பாடு சரின்னு பேசிட்டு இருந்தவர் தான் ராஜீவ்காந்தி அவர்கள்.
ராஜீவ்காந்தி,
அதே கோட்பாட்டில் இருந்த ஆளை சக்கர நாற்காலி சதிகாரன் கருணாநிதி எதிர்நிலைப்பாடு கொண்டிருந்து இந்த கோட்பாட்டை பேசும்போது திராவிட கோட்பாட்டை கடுமையாக தாக்கியவர் தான் ராஜீவ்காந்தி அவர்கள்.
கருணாநிதி, ராஜீவ்காந்தி.
இப்போ என்ன மாறி போச்சு? நீங்கள் இப்போ naam tamizhar கோட்பாடை வந்து naam tamilar எடுத்துகிட்டு போகல தமிழ் தேசிய கோட்பாடுன்னு கூட அவரோட பார்வைக்காக நம்ம கூட வச்சுப்போம்னு வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு அப்படி கூட வச்சுப்போம். ஆனால் என்ன திராவிட கோட்பாடு மாறி போச்சு, என்ன ரெனேசன்ஸ் மாறுதல் வந்துச்சு, என்ன புரட்சி வந்துச்சு, நீங்கள் இப்போ திராவிட கோட்பாடை தூக்கி பிடிக்க காரியத்தை பண்ண நீங்களே தூக்கி எப்படி பிடிக்கிறீங்கன்ற கேள்வி இருக்கு.
தூக்கி பிடிக்கும்.
அதுக்கு ஒரு காரணமாக அது குறைஞ்சபட்ச காரணம் இல்லைங்க, எனக்கு இவங்க என்ன கட்டிங்ஸ் கொடுக்குறேன்னாங்க, இல்லை என்ன வந்து பார்த்துக்கிறேன்னாங்க அப்படின்றத காரணமாக வச்சுக்கிட்டு நீங்கள் பேச முடியுமான்ற கேள்வி இருக்குது.
நிச்சயமா.
அப்போ இதுவே ஒரு பேசு பொருளாக தான் இருக்கும். ராஜீவ்காந்தி தான் அங்கே நிற்கிறாரா எதிர்நிலைப்பாட்டில் நமக்கு தெரியல திராவிட கோட்பாட்டில். அப்படி ஒருவேளை அது இருந்தால் வந்து ஒரு ஒரு ஒற்றை கோட்பாட்டாளருக்கும் ஒரு இரண்டு, அதாவது டுவல் ஸ்டாண்ட் எடுக்கிற இரண்டு கோட்பாட்டை முன்னும் பின்னும் மாற்றி பேசக்கூடிய ஒருத்தருக்குமான போட்டியாக அது அமையும். அது பொதுவில் இதே வச்சே பேசுவோம். வேறு யாராவது வந்தால் கூட மக்கள் ஓரளவுக்கு மன்னிப்பாங்களே தவிர இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது ராஜீவ்காந்தி போன்றவர்களை தமிழ் தேசிய கோட்பாளர்கள் போலவே இருக்கிற திராவிட கோட்பாளர்கள் கூட விரும்ப மாட்டாங்க. மாறா நான் கேள்விப்பட்டது திமுகவிலே அவருக்கு பெரிய எதிர்ப்பு இருக்குது. அவர் வந்து அவர் தலைவர்களை பற்றி பேசியதெல்லாம் ரொம்ப வருத்தமாக அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு கூட கேள்விப்பட்டேன்.
குறிப்பாக இன்னொரு விஷயம் ஓப்பனாக எக்ஸ்லே பார்க்க முடிஞ்சுது சார். naam tamilar வந்து முக்கிய நிர்வாகிகளை வந்து திமுகவோ இல்லை திமுக கூட்டணி கட்சிகளுக்கோ போகும்போது திமுகவில் அவர்கள் வந்து முக்கியத்துவம் வந்து வழங்கப்படுதும். இதை செய்யக்கூடிய ராஜீவ்காந்தி மேலே திமுக முக்கிய உறுப்பினர்களே வந்து அவரை திட்டுறதை வந்து எக்ஸ்ல பார்க்க முடியுது. இந்த விடயம் தான் சார் ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கு.
அது அது அவர்களுக்கு அவங்க அவங்க ஒரு தலைவரை வச்சு எடுத்துக்கிட்டு கொண்டாடுறாங்க. அது காசுக்காக கொண்டாடுறாங்க, லாபத்துக்காக கொண்டாடுறாங்க. இருந்தாலும் அது அவங்களோட ஈகோ. ஒரு தலைவனை ஏற்றுக்கிட்டு அவர் தான் கரெக்டுன்னு பேசுறது ஒருத்தரோட ஈகோ, ஒருத்தருடைய சுயம். அது அந்த சுயம் வந்து அவங்க தவறான கோட்பாடம், திருடனுக்கு திருடன் துணை நின்றது போல நின்றுட்டு இருந்தாலும் எதிர்நிலைப்பாடு கொண்டு வந்து இவங்களை திட்டினவங்களை வந்து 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 இந்த கட்சியில் சேரும்போது அவர்கள் பேசுகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களையும் தூக்கி தலைமையில வச்சு எப்படி கொண்டாட முடியும் அப்படின்ற எண்ணம் திமுகவினருக்கு வரும் தானே, இயல்பாக வரும் தானே.
நிச்சயமா
இவன் நம்ம தலைவரை பேசினா, இவன் போன வாரம் பேசினா, இவனை போய் இவனுங்க கொண்டாடிட்டு இருக்கானுங்க, இவனை நம்ம எப்படி தூக்கி தலைமையில வச்சு கொண்டாட முடியும்? போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இவன் கலைஞன் எப்படி பேசுறான், நம்ம தானே திட்டணும், எப்படி திருப்பி இவனையும் சேர்த்து வச்சு நம்ம தலைமையில கொண்டாட முடியுன்ற எண்ணம் இயல்பாக ஒரு கட்சியில் இருக்கிற தொண்டருக்கு வரும். அதுதான் அதோட வெளிப்பாடு தான் அது. அதை விரும்ப மாட்டாங்க. எனக்கே கூட என்ன தோணுது என்னன்னா, நீங்கள் ஒரு சேரும்போது இருக்கிற முக்கியத்துவம், நீங்கள் எந்த மாற்று அமைப்பில் போய் சேர்ந்தாலும் சரி, நீங்கள் சேரும்போது உங்களுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் ஒரு ஒரு இன்றியமையாத தன்மை தொடர்ச்சியாக கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கென்று ஒரு பலம் இருந்தால் தான் அதை நிலைநிறுத்த முடியுமே தவிர, வெறுமனே இங்கே கோபமாக இருக்குது நாங்கள் போனீங்கன்ற காரணத்துக்காக நீங்கள் போனீங்கன்னா அது ஏற்கப்படவும் படாது. அது அந்த கட்சியில் வந்து பாராட்டப்படும். எல்லா இடத்துலையும் அவங்க எதிர்பார்க்குற லாயல்ட்டி, அந்த கட்சிக்கு உண்மையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதை வந்து நீங்கள் அவங்க நிச்சயமாக நம்ப மாட்டாங்க. அப்படிதான் அது இயல்பாகவே இருக்கும். திருடனாக இருந்தால் கூட கூட திருட வரவன் சின்சியரான திருடனாக இருக்கணும்னு தான் நினைப்பான், காட்டி கொடுக்குற திருடனாக இருக்கணும்னு நினைக்க மாட்டான்ல.
நினைக்க மேடம்.
அது இயல்பு இல்லை. அப்போ திருடர்கள் கூட நேர்மையானவர்கள் தான் தேவைப்படுது. இப்போ டவுட்டாக இருக்கிற ஆளை, ஒரு விசுவாசம் இல்லாத ஒரு ஆளை எப்படி கட்சியில் வச்சுக்க முடியும்னு நினைப்பாங்க. அப்போ அந்த கோட்பாடு படி இது போன்ற எதிர்கட்சியிலேருந்து போகிறவங்க, இப்போ naam tamilar கட்சியிலேருந்து இங்கேருந்து கோச்சிக்கிட்டு போனதுக்கு வேற ஒரு காரணம் இல்லை, அவங்களுக்கு உரிய இடம் கொடுக்கலன்றதோ அல்லது அவங்களுக்கு பதவி கொடுக்கலன்றதோ இல்லை அவங்க வேட்பாளராக நிற்க அனுமதி கொடுக்கலன்றதோ இதை காரணமாக வச்சு போகிறவங்கள அங்கே மட்டும் எப்படி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அங்கே மட்டும் இப்படி போற்றிடுவாங்க, கொண்டாடிடுவாங்க. அப்போ அப்படி ஒன்று நிகழ போகிறது இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
Okay sir.
அப்படி நிகழ போகிறது இல்லை. அதனால இந்த அவமானங்களையும் சேர்த்து இந்த கட்சியிலேருந்து போனது இல்லாமல் புது கட்சிகளில் வரக்கூடிய அவமானத்தையும் சேர்த்து தான் இது போன்ற இரட்டை நிலைப்பாடு கொண்டவர்கள் சந்திக்க வேண்டிய வரும்னு நான் கருதுறேன்.
இந்த தினமலரில் ஒரு அட்டைப்படம் வந்து வெளியாயிருந்தது. சீமான் அவர்கள் வந்து பனங்களை தானே ஏறி இறக்க போகிறதா ஒரு செய்தி அறிவிச்சது. பனைமரம் ஏற பயிற்சி எடுக்கிறார் சீமான் அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரித்து ஒரு கேலித்தனமான ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது ஒரு மேட்டுக்குடி சிந்தனைன்னு நான் பார்க்குறேன். இப்போது எத்தனை சாராய அதிபர்கள் சாராய ஆலையை வச்சு பண்ணுறாங்க? அவங்க என்ன அமிர்தம் தயாரிக்கிறாங்களா? மக்கள் நல பானங்கள் தயாரிக்கிறாங்களா? அப்படி சாராயம் காய்ச்சுற மாதிரி ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே போகிற மாதிரி எந்த திமுக காரையும் அதே பத்திரிக்கை போடலையே, ஏன் போடலை?
ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்கல்ல,
அப்போ இல்லாதப்ப மற்றவங்க இன்னைக்கு இல்லாத கம்பெனி இருக்குல்ல, இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத அதிமுகவை சேர்ந்த பினாமிகள் கம்பெனி இருக்குல்ல, மிடாஸ் உட்பட இல்லை.
நாளைக்கு வரலாம்ல,
உங்களுக்கு அது நோக்கம், அது போடணுன்ற எண்ணம் இல்லை உங்களுக்கு.
ஏன் சார் அது இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அதுதாங்க அவங்களுக்கு சாராயம் குடிக்கலாம் மக்கள், ஆனால் ஒரு விவசாயி பொழைச்சிடக்கூடாது. சாராயம் குடிச்சு செத்து போகலாம் மக்கள், ஆனால் ஒரு அது இப்போ என்ன ஆச்சுன்னு வச்சுங்களேன், கள் இறக்கும் போராட்டத்தோட அது போராட்டத்தின் மேலே செலுத்த வேண்டிய கவனம் போய் கேலி படத்து மேலே வருதுங்களா உங்களுக்கு? இப்போ நாம கள் இறக்குவது தேவையா இல்லையா, அது போராட்டம் சொல்லுகிற கருத்து என்ன, அந்த போராட்டத்தோட நோக்கம் என்னன்ற அடிப்படையை விட்டுட்டு கேலி சித்திரம், இது அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வரையப்பட்ட கேலி சித்திரம், இது எவ்வளோ பெரிய வன்மமானது பாருங்க அப்படின்றது தான் பேசி நிறைய நல்லா வரையட்டும். அப்படி வரைவதன் மூலமா, கேலி சித்திரத்தில் வர்றதன் மூலமா இன்னும் பல மக்களுக்கு அதோட வலி புரியும்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு சாமானியனோட ஒரு விவசாயியோடைய கஷ்டத்துக்காக யாராவது நின்னா அவங்கள நீங்கள் மீடியா இருக்குதுன்றதுக்காக, உங்கள் கையில் வந்து பத்திரிக்கை இருக்குதுன்றதுக்காக எவ்வளவும் கேவலமாக பேச தயாராக இருக்கிறீங்களான்ற பொருள் தான் அதில் வருது. எனக்கு கேள்வி என்னங்க, ஏறுனா என்ன தப்பு? சரிங்க, அவரால் ஏறவே முடியல, ஏணி போட்டு ஏறாரு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதோட நோக்கம் என்ன? கள் இறக்க எங்களுக்கு அனுமதி வேணும். கள் வந்து எந்த விதத்தில் இந்த இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கராக இல்லை இப்போ நீங்கள் விஸ்கி பிராண்டியை விட எந்த விதத்தில் அது வந்து மக்கள் நலனை கெடுக்கக்கூடியது நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். அதனால என்ன கெடுதல் விளைஞ்சிட போகுது? இந்த பக்கம் பிராண்டி விஸ்கி இவங்க விற்கிற ஜிம்மு ரம்மு இதெல்லாம் கெடுதல் பண்ணுமா, இல்லை இந்த பனை அல்லது தென்னங்கல் கெடுதல் பண்ணுமா? எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குது. இன்னும் கேட்டால் ஒரு மரத்து கல்லை 40 நாள் தொடர்ந்து குடிச்சா ஒரு மண்டலம்னு வாங்க, சொல்ல முடியாத மருத்துவ குணங்கள் நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரே கடையில் பிராண்டி வாங்கி ஒரே பிராண்டை வாங்கி 40 நாள் குடிச்சா அப்படி எதனா நன்மை இருக்கா சொல்லுங்க.
இல்லை.
ஒரு பனை இருந்ததுன்னா ரெண்டு விதமான நன்மை ஏற்படும். ஒரு பனை மரம் இருக்கும் பொழுது ஒரு மரமாக ஒரு பனை தரக்கூடிய நன்மைகள் கோடி. அது வேரில் ஆரம்பித்து, பூவில் ஆரம்பித்து, ஓலையில் ஆரம்பித்து, அது ஒரு இடிதாங்கியாக செயல்படுறதுல ஆரம்பித்து, ஒரு ஈகோ சிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ணுறத ஆரம்பித்து, ஒரு பனை செய்யக்கூடிய நன்மைகள் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் 1000. சரிங்களா? அது இல்லாமல் ஒரு பனை மரத்துலேருந்து வர ஈல்டு இருக்குல்ல, வருமானம் இருக்குல்ல, அது ஓலையாக சில மாதங்கள், அது வந்து பனங்காயா சில மாதங்கள், பணம் பழமா சில மாதங்கள், கள்ளா சில மாதங்கள் நீங்கள் கொடுக்குற வருமானம் சாதாரணமாக ஒரு மரம் என்பது ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் கூட ஒரு மாதத்துக்கான வருமானத்தை கொடுத்துட முடியும். ஒழுங்காக மார்க்கெட்டிங் செய்யப்பட்டா, அது ஒழுங்காக முறையாக அங்காடி படுக்கப்பட உரிய விலை கிடைத்தா 2000 ரூபாய் கொடுத்துட முடியும். ஒரு 10 மரம் இருக்குன்னு வச்சுங்களேன், 2000 ரூபாய் கொடுக்க வேணாங்க, ஒரு மரம் 1000 ரூபாய் கொடுக்க வச்சோம். 10 பனை மரம் ஒரு கிராமத்தில் ஒரு அரை ஏக்கர் வச்சிருக்கணும்னு கூட சாத்தியம் தானே. கரை மேலேயே இருக்கும், வரப்பு மேலேயே இருக்கும், எல்லையாகவே இருக்கும் அந்த பனை மரம். அந்த பனை மரத்தின் மூலமாக ஒரு 10,000 ரூபாய் ஒரு வருமானம் கிடைக்குது, ஒரு 5000 ரூபாய் கிடைக்குது ஒரு மாதம். ஒரு கிராமத்தில் அது பெரிய வருவாய் இல்லையா? இன்னொன்று, இது போன்ற எத்தனை லட்சம் விவசாயிகள் பயனடைவாங்க பாருங்க. பணம் இன்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு இருந்த பனை மரங்களில் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு பனை மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. இன்னும் 10 விழுக்காடு ஏதோ சில இடங்கள்ல தான் இன்னும் அழிக்கப்படாமல் இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய பொருளாதாரம் அது 90 விழுக்காடு அழிஞ்சு போயிருக்கு. நான் சொன்ன 10 பனை மரம் 5000 ரூபாய் வருமானத்தை ஒரு மாதத்துக்கு கொடுக்கணும்னா நீங்கள் எவ்வளோ பெரிய வருமானம் ஒரு கிராமம் 5000 ரூபாயில் ஒரு சில குடும்பங்கள் கூட நடத்த முடியும் கிராமங்களில், கிராம பகுதிகளில். இது எல்லா விவசாயிக்கும் கிடைக்கும். பனை இல்லையா, தென்னை மரம் எல்லா கிராமத்தில் 10 சென்ட் வச்சுக்கிறவங்க கூட 4 தென்னை மரம், 4 பனை மரம் வச்சுக்க முடியும், 4 தென்னை மரம் வச்சுக்க முடியும். இளநியும் கிடைக்கும், தேங்காவும் கிடைக்கும், வேணும்னா இதை நிறுத்திட்டா கள்ளும் கிடைக்கும். எல்லா வாய்ப்பும் இருக்குது. இது நடைமுறைக்கு வந்தால் தமிழகத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமாக இருக்கும். நீங்கள் பேசணும்னா எதை பேசணும்? இந்த பனை வந்து கள் வந்து ஒரு போதைப் பொருள், அது வந்து அதற்காக வந்து சீமான் பாடுபடுவது தவறு, அதை திறக்கணும்னு சொல்றது தவறு அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். அந்த கேள்வி எழும் நேரத்திலேயே டாஸ்மாகில் விற்கிறது என்னன்னு கேள்வி வரும். அது என்ன பாஜக சொல்ற மாதிரி மாட்டு மூத்திரமா? அவங்க சொல்ற புனித, அவங்க சொல்ற கோட்பாடு படி புனித தண்ணீரை அதில் கொடுக்கறத அப்படி சொல்லுங்க நம்ம. அப்போ அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தினமலர்காரங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதை சொல்ல மாட்டாங்க. ஏன் இதை சொல்றாங்க? நீங்க அதோட பேசு பொருள் என்ன? பனை தேவையா இல்லையா? பனை கள்ளு நாட்டுக்கு நன்மையா கெடுதலா? அப்படிதானே பார்க்கணும். நீங்க உலகம் பூராவுமே எல்லா சமூகத்திலையுமே ஒரு தேசிய பானம் இருக்கு.
எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் வேறு உதாரணங்கள் போக வேண்டாம். தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா எல்லா பகுதிகளிலும் கள் இறக்க அனுமதி இருக்குது. அது ஒரு இயற்கை உணவு. அதை வந்து போதைன்னு கூட சில பேர் சொல்றது இல்லை. கள் வந்து திருவள்ளுவர் தான் கள் உண்ணாமையில பாடிட்டாரே தவிர, உன்னற்க கள்ளை உணின் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர்னு சொல்லிட்டாரே தவிர, அதை மற்ற வெளியில நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக நாகரிகங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா நிலத்திற்கும் ஒரு இது போன்ற ஒரு பொருள் இருக்குது, ஒரு கள் போன்ற ஒரு தேசிய பானம் இருக்குது. அப்போ அது வருவதனால அதற்குள்ள மறைந்திருக்கிற கிராமப்புற பொருளாதாரம் மேம்படும். நீங்கள் எதுவுமே விவசாயம் வராத நாட்களில் கூட இந்த பனை மரங்கள், தென்னை மரங்கள் ஒரு வருவாயை கொடுத்துரும். அப்படி வருவாய் வந்துடக்கூடாது ஒன்று. இன்னொன்று எடுத்துக்காட்டு, இது நீக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கள் இறக்குவதற்கான தடை நீக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், எல்லோரும் கள் எடுப்பாங்க. கள் எடுப்பதற்காகவே பனை மரங்களை நடுவாங்க. பனை மரங்களை எங்கே நடுவாங்க? ஒன்று கரைகளை நடுவாங்க, நீர்நிலை கரைகளை நடுவாங்க, அது ஒரு நன்மையை பயக்கும். அல்லது வயல் கரைகளை நடுவாங்க, அது ஒரு நன்மையை பயக்கும். பனைகளோட எண்ணிக்கை அதிகமாகும், அதனால இந்த நாட்டோட இயற்கை வளம் பெருகும். இது இல்லாமல் எல்லா கிராமத்துலேயும் ஒரு 1000 பனை மரம் இருக்குன்னா குறைஞ்சது ஒரு 20 குடும்பம் வச்சிருக்கிற குடும்பம் பிழைக்கும், ஏறி இறங்குற குடும்பம் பிழைக்கும், விற்கிற குடும்பம் பிழைக்கும், அப்படி எண்ணற்ற குடும்பங்கள் பிழைக்கும். ஆனால் அப்படி கள் அதிகமாயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த உங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்க, இந்த மாதம் ஏன் வந்து உங்களுக்கு இந்த கடையில் இத்தனை லட்ச ரூபாய் குறைஞ்சது வருமானம்னு கேட்குறாங்க டாஸ்மார்க்கில் மது விற்பனை, அந்த நிலைமை அதிகமாகிடும். அப்போ இவங்க விற்க முடியாது. அப்படின்னா டாஸ்மார்க் வருமானம் போய் அதன் மூலமாக அரசாங்கோட வருமானம் போய் அதனால நாட்டுக்குடிகளுக்கு செய்ய முடியாத சூழ்நிலை வரும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா அப்படி இல்லை. டாஸ்மாக்களோட வருமானமே 50,000 கோடி ரூபாய். 50,000 கோடி ரூபாய் வருமானம், அதாவது ஒரு பொருளை வாங்கி ஒரு பண்டத்தை வாங்கி விற்கிறதன் மூலமாக வருமானமே விற்கிறவனுக்கு 50,000 கோடினா, அந்த பொருளை உற்பத்தி பண்ணி இங்கே சப்ளை பண்ணுறான்ல அவனுக்கு எத்தனாயிரம் கோடி ரூபாய் வருமானம். இங்கே 50,000 கோடினா குறைஞ்சது 25 விழுக்காடு நீங்கள் லாபம், 30 விழுக்காடு நீங்கள் லாபம்னு வச்சுக்கிட்டா கூட மீதி எத்தனாயிரம் கோடி ரூபாய் பாருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு 1,50,000 கோடி ரூபாய் நான் சொல்கிறேன் நெருக்கி நெருக்கி சாராய ஆலைகளுக்கு ஆண்டு வருமானம் இருக்குது. நான் சொல்கிறது அரசு கணக்குப்படி நாம் எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு நிகரான தொகை அளவு வெளியில் பார் என்ற முறையிலையும் இன்னும் வீடுகளில் கேள்வி கேட்கப்படாமல் காவல்துறைக்கு மாமூல் கொடுத்துட்டு போகிற வகையிலையும் லஞ்சம் கொடுத்துட்டு போகிற வகையிலையும் பல இடங்கள் நடக்குது. அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி ரூபாய்க்கான வருமானம் டாஸ்மாக் கம்பெனிகளுக்கு அதில் மறைஞ்சிருக்கு. இந்த டாஸ்மாக் கம்பெனிகள் ரெண்டே விதத்தில் வாய்ப்பு இருக்கு. ஒன்று வந்து அரசுக்கு தேர்தல் நிதியை கொடுக்கிற ஆட்களாக இருக்கிறாங்க, இல்லை அரசை நடத்துகிற ஆட்களோட பினாமிகளாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி கள்ள அனுமதிப்பாங்க?
நிச்சயமா.
அப்ப அதற்குள்ள இருக்கு அது ஆரோக்கிய கேடு. நான் இப்போ எனக்கு கள் குடிக்கிற பழக்கம் இல்லை, எனக்கு மது குடிக்கிற பழக்கம் இல்லை. ஆனாலும் நீங்க இது நான் அது இல்லைன்றது வேற, அது உலகம் பூரா அந்த நாகரிகத்துல கள் அந்த மதுன்றது கலந்துருக்குதுன்றது வேற, அதை நிறுத்த முடியலன்றது ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனா எந்த ஊர்லயுமே எந்த நாட்டிலுமே கள் குடித்ததால் இறந்தார்களோ, அது இன்டாக்சிகேட் ஆகி கள்ளுக்கு அடிமையானதாவோ வரலாறு இல்லை. கள் வந்து ஒரு உணவுப் பொருள் தான் சொல்றாங்க. ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா கல்லை வந்து சாப்பிட முடியாது. ஆனால் இந்த லிக்கர் சொல்கிறாங்கல்ல, இந்த மது சொல்கிறாங்கல்ல, வெளிநாட்டு மது வகைகள், இதை நீங்கள் எவ்வளோ வேணால் மயங்கி கீழே உழுந்து முடிகிற வரைக்கும் தான் சுயநினைவு இழக்கிற வரைக்கும் குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதோட பொருளாதார இம்ப்ளிகேஷன், அதை குடிக்கிறதுக்கு ஆகிற செலவுகள் 300 400ன்றதுக்கும் இதோட செலவுகள் ஒரு 100க்குள்ளே அடங்குறதுக்குமாவும் பொருளாதாரத்துலையும் வித்தியாசம் இருக்குது. ஆரோக்கியமாகவும் என்ன சொல்கிறாங்க, கள் குடித்தனால் நோய் வந்ததா புள்ளி விவரங்கள் மருத்துவ தகவல்கள் இல்லை. அப்போ அப்படி இருந்தும் இது பத்திரிகை துறையால் போற்றப்பட வேண்டிய முயற்சியாக தானே இருக்கணும். இப்போ போற்றப்பட வேண்டிய முயற்சியாக இல்லை, இதை கேலி பண்ணுறாங்கன்னா நான் என்ன பார்க்குறேன்னா, மறைமுகமாக சாராய வியாபாரிகளோட செயல் திட்டம், சாராய வியாபாரிகளின் செயல் திட்டத்துக்கு தினமலர் போன்ற நிறுவனங்கள் பலியாகிறது அல்ல விரும்புகிறது. இல்லை ஒருவேளை யார் கண்டா அவர்களுடைய ஆட்களை கூட தினமலர் இருக்க ஆட்களை கூட சாராய ஆலைகளில் பங்குதாரர்களாக இருக்கிறாங்களோ என்னமோ, எனக்கு அதனால் அது இருக்கலாம், அது கூட காரணமாக இருக்கலாம். இன்னொன்று, எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை கேலி செய்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கணே தவிர, அது naam tamizhar மேலே இருக்கிற கேள்வியாவோ இல்லை அண்ணன் seeman மேலே இருக்கிற கேள்வியாகவோ நான் பார்க்கல. இன்னும் மாறா அது அண்ணன் seeman அவர்களின் கிரீடத்தில் சூட்டப்பட்ட இன்னொரு வைரக்கல்லாக தான் நான் பார்க்குறேன் அந்த கேலி சித்திரத்தை. அதை நான் வரவேற்கிறேன், நல்லா தான் இருக்குது. நான் பார்த்தேன், ஏணி போட்டு ஏறுற மாதிரி, அதுதானே பயிற்சின்னு போட்டுருக்குறாங்கல்ல, அதனால அது ஒன்றும் தவறில்லை.
அதான்
இன்னொன்று கேட்டுக்கிறேன், இது மாதிரி அடிக்கடி போடுங்க, இப்படி கேலிக்காவது போடுங்க, மகிழ்ச்சின்னு நான் சொல்கிறேன்.
சார், நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நிர்வாகி இசைவேந்தன் அவர்கள் வந்து seeman அவர்கள் தான் இசையமைத்த 7 பாடல்களை வந்து அவரோட கட்சியோட பொதுக்கூட்டங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரை வந்து காவல் நிலையத்தில் அறிவிச்சிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? இது எடுபடுமா?
முதல்ல வந்து சட்டப்படியாக பார்த்தா இது காவல் நிலையத்தில் டீல் பண்ணுற விஷயம் இல்லை. இது வந்து காவல் நிலையம் வந்து அப்படிலாம் நீங்கள் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லணும். இது வந்து காப்பிரைட்டு, பேட்டன் ரைட்டு அந்த மாதிரி விஷயங்கள் தொடர்பானது. இது அப்படி காப்பிரைட் தொடர்பானது அப்படின்னா முதல்ல அந்த புகாரை நான் எப்படி பார்க்குறேன்னா, புகார் வன்மத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம அதை வச்சுக்கலாம். இப்போ அவர் கொடுத்துட்ட அவர் தான் இதை எழுதினாரு, அவர் இதை எழுதலை, ரெண்டு பார்வையாக நான் பார்க்குறேன்.
அவர் எழுதினாரு அப்படின்னா, அவர் தான் இசையமைச்சாரு அப்படின்னா, அவர் தான் இந்த பாடல்னா, அவர் நினைத்த போது கொடுக்கவும் அது கட்சி சொத்தான பிறகு வேண்டாம் என்று திரும்ப பெறும் சட்டப்படியே முடியாது. எஸ்டாபல்னு வாங்க, முரண் தடைன்னு வாங்க. நீங்கள் ஒருத்தர் இன்னொரு விஷயங்களை உங்களுதேவா இருந்தால் கூட அதை இன்னொருத்தர் பயன்படுத்த அவங்களுடைய அதுக்கு அனுமதிக்கு விட்டுட்டு பின்னால் அதை இல்லை இல்லை அவங்க தவறாக பயன்படுத்திட்டாங்க தெரிந்தே வாண்டன் நோயிங்லி தெரிந்த பிறகு அதை அனுமதிச்சுட்டு, நான் உங்களுக்கு சின்ன புரிதலுக்காக சொல்கிறேன். நான் குடியிருக்கிற வீட்டு பக்கத்தில் நீங்கள் நிலம் வச்சுருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னோட நிலத்தில் ஒரு 10 அடி உள்ளே வந்து வீடு கட்டுறீங்க. நான் வந்து பார்த்துட்டே இருக்கிறேன், நான் எந்த ஆட்சேபனையும் செய்யலை. நீங்கள் வீடு கட்டி முடிச்சிட்டீங்க, உயர்த்திட்டீங்க கட்டடத்தை. உயர்த்தின பிறகு இல்லை இல்லை எனக்கு 10 அடி வந்துட்டார் அவர், என் நிலத்துக்குள்ளே வந்துட்டார்னா நீங்கள் அந்த ஆட்சேபனை செய்ய முடியாது. அதுக்கு பேர் பிரின்சிபல் ஆஃப் எஸ்டாப்பல் பேர், முரண் தடைன்னு. நீங்களே அனுமதிக்கும், அதாவது அமைதியாக இருக்கிறது அனுமதி கொடுத்ததற்கு சமம். அப்புறம் அது நீங்களே அனுமதி கொடுத்துட்டு இல்லை இல்லை அதை காலி பண்ணணும்னு சொல்லி கேட்டால் அது முரண். அப்படி முரணாக பேசுவதற்கு, இன்கன்சிஸ்டண்ட்டாக பேசுறதுக்கு தடை இருக்கு, முரண் தடை. இப்போ இந்த எடுத்துக்காட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இது அவர் எழுதினாருன்னு நான் சொல்லலை, அவர் எழுதினார், அவர் தான் இசையமைத்தார், அவர் பாடல்னா அவர் அதை கொடுத்துட்டார். அவர் கொடுத்துட்ட பிறகு அதை இப்போ நான் முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு உரிமை இருக்குன்னா இல்லை, கொடுத்துட்டார். அதை கொடுத்த பிறகு அதை சொல்ல முடியாது. அதை வந்து வித்துட்டாரோ இல்லை தானம் பண்ணிட்டாரோ இல்லை அதை கிவ் அப் பண்ணிட்டாரோ, அப்படி பண்ணிட்டாருன்னா அது முடிஞ்சு போச்சு, அதை பற்றி பேச முடியாது. அவரே தான் அவர் வந்து முதல் தடவை பாடப்படும் போது, ரெண்டாவது தடவை பாடப்படும் போது, 100வது தடவை பாடப்படும் போது, 1000வது தடவை பாடப்படும் போது ஒரு ஆட்சேபணம் அனுமதிச்சிருக்காரு. அப்போ பிரின்சிபல் ஆஃப் எஸ்டாபல் கீழே முரண் பேர் அவரே அனுமதித்துட்டு அவரே மறுக்க முடியாது. அவரதுன்னு அவர் சொல்றதை நம்ம வாதத்திற்காக அப்படியே ஏற்றுக்கொண்டால் கூட அது சட்டப்படியாக ஏற்கத்தக்கதில்லை. இன்னொன்று, இந்த பாடல் முதல்ல இந்த பாடல் சொல்றதுக்கு முன்னாடி இது எந்த பாடல்னு கேட்க வேண்டியதாக இருக்கு. என்னுடைய பாடல்களை பயன்படுத்துறாங்கன்னு அவர் சொல்றாரு. எந்தெந்த பாடல்? அந்த பாடல் அல்ல, எந்தெந்த பாடல் எனக்கு தெரியல.
குறிப்பாக அதை தான் சார் கேட்கலான்னு வந்தேன்.
எனக்கு தெரிந்து அவர் இயற்றிய பாடல் இல்லைன்னு நான் கருதுறேன், நான் நம்புறேன். அவருன்று எழுதிய பாடல்கள் இல்லை, எல்லா இன்புட்டே பல பேர் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று, நீங்கள் அண்ணன் seeman நீங்கள் குறைச்சி இட போறீங்கன்னா ஒரு பாடல் எழுதுறதுல ஒரு வசனம் ஒரு வரி அமையறதுல அதை தான் சொல்கிறேன்.
வெற்றிமாறனே சொல்லியிருக்காரு.
அப்புறம் எப்படி அவரோட பிரெயின் சைல்டாக இருக்க முடியும்? பேர் வேணா கூட யாருன்னா போட்டு வந்துருக்கலாம். அண்ணனோட தயாரிப்பு ஃபீட் இல்லாமல் அவருக்கு என்னங்க எழுதுறதுக்கு இன்னொரு ஆள் தேவை? தமிழ் தேசியத்தை பற்றி ஒரு கவிதை எழுத அவருக்கு என்னங்க தேவை? அவர் சாதா இயல்பாகவே பேசும்போதே கவிதை நடையில் பேசுவாருங்க. அவர் வந்து எதுகை மோனை இல்லாமல் சாதாரண பேச்சே பேச மாட்டாருங்க. அவருக்கு என்ன இவர் பெரிய மாமேதை தமிழறிஞர், இவர் எழுதி கொடுத்து எங்களுக்கு பாட்டு வேணுமா? அப்படிலாம் இல்லை. அவர் எழுதலைன்னு நான் மறுக்கிறேன். அந்த பாடல் முதல்ல எந்த பாடல்னே அவர் சொல்லணும். அவர் எந்த பாடலுமே நாம் தமிழருக்கு எழுதி கொடுக்கலன்னு நான் சொல்கிறேன். அப்படி எழுதி கொடுக்குறாருன்னா எந்த பாடல்னு அவர் சொல்லட்டும். ஆச்சா, இந்த பாடலை இவர் இன்ன தேதியில் இன்ன எழுதி இன்ன இடத்துல இசையமைச்சு வெளியிட்டாரு, ப்ரூஃப் வேணும்ல. அப்படிலாம் இல்லாமல் பேசுறதுன்னா அது அது வெறுமனே வன்மத்தோடு பேசுகிறது. இன்னொன்று நான் இப்படி வச்சுக்கிறேன் பாருங்க, இதை விட்டுடுங்க, இது வந்து சட்டப்படியாக இருந்தது. நான் பண்பாட்டு அடிப்படையில், நான் அறத்தின் அடிப்படையில் கேட்கிறேன். நீங்கள் ஒரு சூழல்ல ஒரு ஒரு ஏதோ ஒரு உங்கள் பிரெயின் சைல்டை உங்களுடைய எப்படி சொல்றதுன்னா அதை ஒரு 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 படைப்பை உருவாக்கியிருக்கீங்க. அந்த படைப்பை உருவாக்கந்தோட நோக்கமே அந்த கோட்பாட்டுக்காக தான் நீங்கள் உருவாக்குனீங்க. அந்த கோட்பாட்டுக்காக உருவாக்கி நீங்கள் விட்டுட்ட பிறகு அதை எப்படி திரும்ப பெறணும்னு சொல்கிறதோ இல்லை அது தவறுன்னு சொல்கிறதோ எப்படி சரியாக இருக்க முடியும்?
அவர் அதை எழுதும்போது வந்து பெரியார சிந்தனைகளை வந்து மனதில் வைத்து அந்த பாடல்கள் எழுதியதாகவும்
அதுவே பெரியாருடைய சிந்தனைகளே பெரியாருடைய சிந்தனைகள் இல்லைங்க.
இல்லை, அதை தான் கேட்க வரேன் சார். இப்போ நாம் தமிழர் கட்சி மேடைகளில் வந்து ஒலிக்கக்கூடிய பாடல்கள் எதுவும் பெரியார் சிந்தனையில் போட்டிருக்கக்கூடிய பாடல்கள் எதுவும் நான் கேள்விப்பட்டது இல்லை.
நான் இப்படி கேட்க பாருங்க, பெண்கள் வந்து முன்னேற்றம் சமூகம் அடையணும்னு நீங்கள் ஒரு சிந்தனை பண்ணுறீங்க. பெண்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் உரிய வாய்ப்பு கிடைக்கணும்னு நீங்கள் ஒரு சிந்தனை, உங்களுக்கு ஒரு சிந்தனை வருது. பெரியார் அமைப்புலேருந்து இது பெரியாரிய சிந்தனை, பெண்கள் முன்னேற்றம் என்பது நீங்கள் சிந்திக்க கூடாதுன்னு யாருன்னா சொல்ல முடியுமா?
முடியாது.
அது அப்படி கூட ஒன்று உண்டா? பெரியார் எங்கேருந்து எடுத்தார் இதுன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர்லேருந்து எடுத்திருக்காரு. அயோத்திதாச பண்டிதர் தான் முதல்ல நாங்கள் இந்துக்களே இல்லை அப்படின்னு 1800கள் அப்போ ஒரு இது நடக்குது. இப்போ நடக்கிற சென்சஸ் மாதிரி அப்போ 1800களை என்னோட 850கள்லேருந்து என்னோட நினைவு பிழை இல்லைன்னா அப்போ நடக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பட்டியல அடைக்கிறாங்க எல்லாரையுமே. அதாவது மலைவாழ் மக்கள், நாட்டார் வழிபாடு செய்கிறவங்க, ஐயனார் கும்பிடுறவங்க, காளி கும்பிடுறவங்க, இந்த மாதிரி என்னென்ன சிறுதை மலையில் இருக்கிறவங்க, இந்த ஒட்டர் கிட்டர் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் கும்பிடுறவங்கள என்னென்ன பதிவு பண்ணுறாங்கன்னா இந்துக்கள்னு பதிவு பண்ணுறாங்க. அப்படி பதிவு செய்வது தவறானதுன்னு ரெட்டைமலை சீனிவாசன் இவர் அயோத்திதாச பண்டிதர்களும் 800களில் 800களின் பின்பகுதிகளை பேசியிருக்காரு.
அதுதான் உட்காந்து
அந்த புத்தகங்களை நம்ம பார்க்கும்போது காண கிடைக்குது. ஐயா பெரியார் அவர்களே ரெட்டைமலை அயோத்திதாச பண்டிதரை பின்தொடர்ந்து வர்றார். அவரோட கோட்பாடுகளை உள்வாங்கிக்கிட்டு அதே கோட்பாட்டை அவரோட மொழியில பேசுறாரு, மொழி நடையில பேசுறாரு. அப்ப அதுவே தழுவல் தான். அப்ப பெரியார் பேசுறதே தவறு, அவரே காப்பிரைட்டை வயலேட் பண்ணியிருக்கிறார், அவர் பேசுறதே அவரோட சொந்த கருத்துல. அப்போ ஒரு சமூகம் நல்லா இருக்கணும், சமூக நீதி கிடைக்கணும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு பேசுவது எல்லாம் அது ஒன்றும் பெரியாருடைய கோட்பாடு இல்லை, பெரியாரிய கோட்பாடு இல்லை. அது எல்லா மக்களும் எல்லா இடத்துலையும், இங்கே இல்லை, அமெரிக்காவில் எல்லோருக்கும் எல்லாரும் கிடைக்க வேண்டும்னு நினைக்கிறலையா, ரஷ்யாவில் நினைக்கிறது இல்லையா, ஆப்பிரிக்காவில் நினைக்கிறலையா, எல்லா மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட வர்க்க பேதத்துக்கு இது என்னங்க அர்த்தம்? கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் அடிப்படை என்ன? எல்லா தட்டு மக்களுக்கும் எல்லாரும் எல்லாம் கிடைக்கணும், ஆண்டான் அடிமை இருக்கக்கூடாதுன்னு. அப்போ அதுவும் அதனால தான் இவங்க சொல்லிடுவாங்க ஒரே கம்யூனிசமும் பெரியாரிய சிந்தனைக்குள்ள இருக்குது, திராவிட சிந்தனை, அது ஒரு ஏமாத்து வேலை. அவர் யாரை வச்சு வேணா சிந்திட்டுங்க. இந்த சிந்தனைகள் பொதுவானது, சிந்தனைகள் பொதுவானது. இது காப்பிரைட்டு கீழையும் வராது, அறத்தின் கீழையும் நியாயத்தின் கீழையும் வராது. அது ஒரு வன்மம் இல்லை, ஒரு ஒரு ரொம்ப சீப் விளம்பர தேடல் அப்படிதான் நான் பார்க்குறேன். அது ரொம்ப மலிவான மலினமான விளம்பரம். இப்போ பேசுறதுனால யார் ஒருத்தர் இவர் என்னமோ பெரிய கவிஞர் மாதிரியும், இவர் அப்படியே நல்ல கவிதைகள் எழுதிட்டு இது மாதிரி இன்னும் எழுதக்கூட யாரோ எழுத்தாணியை உடச்ச ஒரு மாதிரி பண ஓலையை கீறின ஒரு மாதிரி பேசுறதெல்லாம் அதிகம். அவ்வளோ பெரிய ஆள் எல்லாம் அவர் கிடையாது. அவர் எழுதி கொடுத்த பாடல்களை தான் பாடுறதுன்றதெல்லாம் நான் ஏற்கலை, அதை நான் மறுக்கிறேன். அது வந்து பல பேரோட பங்களிப்பு, பல பாடல்கள், ஒரு பாடல் இல்லை, ஜிவி பிரகாஷ் உட்பட பல பேருடைய இசை பங்களிப்பு, பாடல் குரல் பங்களிப்பு, கவிதையில் வரி, பாடலில் வரிகள் பங்களிப்பு, பல பங்களிப்புகள் இருக்கு. அதெல்லாம் அவர் பேசுவது அர்த்தமற்றது. இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, இது ஒரு 5000 10,000 பேர் பார்த்தாங்கன்னா அவரை பற்றி பேசுவாங்க. அதை தாண்டி இது ஒரு சீப் பாப்புலாரிட்டி தவிர வேற ஒன்றும் இருக்குது இல்லை. நீங்கள் உண்மை என்ன, ஒரு கோட்பாட்டுக்கு உண்மையிலே ஒரு சொந்தக்காரராக இருக்கீங்கன்னா நீங்கள் மல்லாகப்படுத்துன்னு காரி துப்பவே முடியாது என்றைக்கு. அதை விட அசிங்கம் எதுவுமே கிடையாது. நல்ல பண்பாடு உள்ளவர்கள், நான் ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன், நல்ல பண்பாடு உள்ளவர்கள் கணவன் மனைவி பிரியணும்னு வராங்கல்ல, யாரையும் ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க. சார் அது நடந்து போச்சு சார், வேணாம் சார், நாங்கள் பிரிஞ்சிடறோம் சார், அப்படி தான் பேசுவாங்க. நீங்கள் இன்னைக்கு நீங்களும் நானும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு நாளைக்கு சண்டான பிறகு அவன் பெரிய துரோகின்னு சொல்வது பண்பாடற்ற செயல். நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறவங்க நிறைய பேர் அந்த விஷயத்தை பண்ணுறாங்க.
அதுதான் சொல்கிறேன், அது பண்பாடற்ற செயல். நீங்கள் வன்மத்தோடையே பழகிருக்கிறீங்கன்னு அர்த்தம், உங்கள் லாபத்தோடயே பழகிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அது அறமற்ற செயல். அது பொது வெளியில தான் யாரும் மக்கள் அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. இவங்க பேசிப்பாங்க, இவன் என்ன பேசுகிறான் இவன் அப்படின்னு பார்க்கறதுக்காக 4 பேர் அதை பார்ப்பாங்களே தவிர அது யாரும் நாம் பார்க்கணும்ல. வெளியிலேருந்து போனவங்க எத்தனையோ பேர் போனாங்க போன வருஷம் பூரா. யாராவது இன்னைக்கு நினைவில் இருக்காங்களா நீங்கள் சொல்லுங்கள். யார் போனாங்க வெளியிலன்னு கூட, அது செங்கல்பட்டில் யாரோ ஒருத்தர் போனார்ல, திருச்சியில் ஒருத்தர் போனார், அவர் பேர் என்ன, மதுரையில். அப்படிதான் நீங்கள் நினைவு அழிந்து போன ஆட்களாக இருக்கிறீங்க. அது நீங்கள் அந்த மாதிரி பேச்சுக்களோ அந்த மாதிரி நாகரிகங்களோ தமிழ் சமூகத்தில் என்றைக்கும் பாராட்டப்படுறதே இல்லை, அது போற்றப்படுறதே இல்லை. அப்படிப்பட்ட ஆட்கள் அந்த நினைவு கூறப்படுறதே இல்லை. மாற அந்த நேரம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கோபம் இருக்குது, அவங்க மேலே ஒரு கோபம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி வளர வேணாம்னு நினைக்கிறாங்களா, சந்தோஷம் அடைஞ்சுப்பாங்க. பத்தியா எப்படி உங்கள் கட்சியிலேருந்து வெளியே வந்து பேசுகிறான் பத்தியா, உன்னை அசிங்கப்படுத்தினான்னு ஒரு சந்தோஷம் அடைஞ்சுப்பாங்க. அதை தாண்டி அதில் மாண்போ அதில் அறமோ அதில் ஒழுங்கோ எதுவுமே இல்லை. அதனால் நம்ம அதை பெருசாக கண்டுக்க தேவையில்லை. வரட்டும், அவர் பார்ப்போம், அவர் எந்த பாட்டை என்னைக்கு எழுதினாரு, எந்த எழுத்தாணியில் எந்த ஓலைச்சுவடில் எழுதி வச்சிருந்தார் பழங்காலத்தில், எங்கே பதிவு பண்ணி வச்சிருக்காரு, அது காப்பி ரைட்டு கீழே வருமா, அதுக்கு என்ன ராயல்ட்டி கிடைக்குமா, அவர் என்னைக்கு எந்த தியேட்டரில் பதிவு பண்ணார், எங்கே விசை வடிவமைச்சார், 1000 கேள்வி இருக்குங்க அதுக்குள்ளே. அதனால் அதெல்லாம் சில அவர் சொல்கிறதுனாலாம் அவர் அவ்வளோ பண்ணி அப்பா டக்கரில் அவர் சொல்லிட்டார் நிறுத்த வேண்டிய பாடல். எல்லா பாடல்களும் பெரும்பான்மையோட அண்ணன் தயாரிப்புகள் தான்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.